ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது மனிதனுக்கு மானம் முக்கியம் என்பது பற்றி வாரியார் கூறிய கதை ஒன்று. கணவனும் மனைவியும் கயாவிற்கு சென்றார்கள். அங்கு தர்ப்பணம் செய்வதற்காக சென்றபோது பா பாண்டா ஒருவர், அதாவது பூசாரி ஒருவர், கயாவிற்கு வந்தால் எதையாவது பிடித்ததை விட்டுவிட வேண்டும் என்று கூறினார். அப்போது கணவனும் மனைவியும் யோசித்து கொண்டிருந்தார்கள். அப்போது பாண்டா, ஐயா கத்தரிக்காயை விட்டு விடுகிறீர்களா என்று கணவனிடம் கேட்டார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றார். அப்போ கேரட் என்று கேட்டார். கேரட் வைட்டமின் நிறைய இருக்கிறது என்றார். சரி, தக்காளியை விட்டுவிடுங்கள் என்று பாண்டா கூறினார். இப்போது தக்காளியின் விலை மலிவாக இருப்பதால் அதுவும் வேண்டும் என்றார். அப்போ உருளைக்கிழங்கை விட்டு விடுங்கள் என்று பாண்டா கூறினார். அது பூரிக்கு மசால் செய்ய வேண்டுமே என்றார். சலிப்பான பானா பாண்டா, அப்போ எதைத்தான் விடப் போகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது கணவன் யோசித்து கொண்டே, காசு பணம் செலவில்லாதது இது ஒன்றுதான் என்று நினைத்து கொண்டு, நான் மானத்தை விட்டு விடுகிறேன் சாமி என்று கூறினார். பாண்டாவிற்கு மானம் என்றால் என்னவென்று தெரியாததால் அவர் சொல்லியபடியே சொல்லி தர்ப்பணம் செய்துவிட்டார். பின்னர் மனைவியுடன், அம்மா நீங்கள் எதை விடப் போகிறீர்கள் என்று கேட்டார் பாண்டா. அப்போது மனைவி கணவனை பார்த்து முறைத்தபடி, நான் இந்த ஆளையே விட்டுவிடப் போகிறேன் சாமி என்றார். ஏமா என்று பாண்டா கேட்டபோது, மனுஷன்னா மானம்தான் முக்கியம், அதையே விட்டுடுறேன்னு சொல்கிற இந்த ஆளோட எப்படி குடும்பம் நடத்த முடியும் என்று கூறினார். இது மானத்தின் அவசியத்தை சொல்வதற்காக வாரியார் கூறும் கதையாகும். எப்போதும் மானம் என்பது மனிதனுக்கு முக்கியமானது. அதனால் மானத்தை எப்போதும் இழக்க இழக்கக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.